ஹலோ கைஸ், நான் தான் உங்க KM MANI பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எனக்காக ஒரு நிமிஷம் டைம் எடுத்து ஃபுல்லாக பாருங்க.
இந்த
ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வீடியோ போடாமலே இருந்துட்டோம்.
ஏன் கொஞ்ச
கொஞ்ச நாளும் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக நான் வீடியோ போடாமலே இருந்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோ வியூஸ் போமான்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக நான் இனிமேல் டெய்லியும் வீடியோ போடுவேன்.
ஏன் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட நான் எதனால வீடியோ போடல அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறேன்.
ஏன்
என்னாச்சுன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போயிட்டு இருந்து தான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஆனால் முன்னாச்சும் பரவாயில்லைங்க, நானும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோனாச்சும் கண்டிப்பாக போட்டுருவேன்.
ஆனா
ஆனால் இப்போலாம் ஒரே ஒரு வீடியோ கூட எடிட் பண்ணி போட முடியல.
ஆனா
நானும் வீடியோ போடலான்னு பார்ப்பேன், ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வரது பார்த்தோன்னா ஆறு மணிக்கு தான் வருவேன். அப்படி இருந்துமே பார்த்தோன்னா வீடியோ எடிட் பண்ணலான்னு பார்ப்பேன், கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, போனது போச்சு.
சரி
இதுக்கப்புறம் பார்த்தோன்னா நான் கண்டினியூவாக வீடியோ போடுவேன். உங்களுக்காக நான் டெய்லியுமே வீடியோ போடுவேன்.
எனக்கு
எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்க, நான் இருக்கேன் ப்ரோ, உங்களுக்காக நான் இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ஒரு ஹார்ட்டின் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கில்டை பற்றி பார்த்துடலாம்.
சரி
எங்கள் கில்டில் பார்த்தோன்னா மூணு பேருக்கு நான் ஜோன் சரியாக பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த மூணு ஐட்லையுமே ப்ளே பண்ணுறது எல்லாமே என் ஃப்ரெண்டு தான். எல்லாரும் பார்த்தோன்னா காலேஜ் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. ஆனால் இருந்தாலுமே அவனுக்கு காலேஜ் போனாலுமே ஒரு ஆயிரம் பிளேஸ்மெண்ட் கிட்ட வச்சிருக்கானுங்க. ஆனால் நம்மளால இதுக்கப்புறம் அவனுக்கு ஜோன் சரியாக பண்ணி தந்து ரீஜன் அடிக்க முடியுமான்னு தெரியல.
ஆனா
முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். மறக்காம அந்த ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க.
நாளைக்கு.
நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். Bye guys.